Welcome to our Gurukulam. ITI லெவலில் சர்வேயர் அண்ட் டிராட்ஸ்மேன் சிவில் முடிச்சவங்களுக்கு இப்போ டிஎன்பிஎஸ்சி கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் மூணு எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. அதாவது ஃபீல்டு சர்வேயருக்கும் டிராட்ஸ்மேன் சிவில், அதுக்கடுத்து உங்களுக்கு சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராட்ஸ்மேன், இந்த மூணு கிரேடுக்கும் உங்களுக்கு வேகன்சிஸ் விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 700 ப்ளஸ் வேகன்சி விட்டுருக்காங்க மூணுக்கும் சேர்த்து. இப்போ லாஸ்ட் இயரை பொறுத்தவரை உங்களுக்கு சிலபஸ் தெரியும், எல்லாருக்கும் ஒரே சிலபஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷத்துலேருந்து டிப்ளமோ அண்ட் பிஇ படிச்சவங்களுக்கு டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சிலபஸையும், அதாவது சர்வே ஐடிஐலையும் டிராட்ஸ்மேன் ஐடிஐலையும் முடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு ஆல்ரெடி என்ன இருந்துச்சோ அந்த படிச்சதுக்கான சிலபஸையும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு விதத்துல பாசிட்டிவ் தான். ஏன்னா அவங்க வந்து டிப்ளமோ சிலபஸ் வந்து 10 யூனிட்டை படிச்சுட்டு வர்றதுக்கும் நீங்க ஒரு சிம்பிளான சிலபஸை படிச்சுட்டு போறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த தியரி ஓரியன்டா அந்த 10 யூனிட்டுக்கும் நம்ம ஃப்ரீ கிளாஸஸ் அன்னை தெரசா பேஜ் மூலம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த 10 யூனிட்டுக்கான கிளாஸ்ல கிட்டத்தட்ட 5 யூனிட்டை முடிச்சிடுச்சு. அதுல கிட்டத்தட்ட 80 ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ITI சிவில் முடிச்சவங்க, ITI சர்வேயர்ல முடிச்சவங்களும் ஐடி டிராட்ஸ்மேன் சிவில் முடிச்சவங்களும் அந்த குரூப்ல இருந்து அதுக்கான கிளாஸஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் வந்து ரோடு இன்ஸ்பெக்டருக்கு நம்ம போட்டிருப்போம். அதுல அதுக்கான ரிசல்ட் வந்து இன்னும் வரல. அந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த எக்ஸாம் ஓரியன்டா அதே கொஸ்டின் இந்த புக்கில் இருக்கிறதே அப்படியே ஆப்ஷனோட மாத்தாம அப்படியே வந்து இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ப்ரூஃப்மே நான் லாஸ்ட் அப்டேட் பண்றேன். இதோட ஸ்கிரீன்ஷாட் வந்து அப்டேட் பண்றேன். இப்போ நான் எதுக்கு அதை பத்தி சொல்றேன் அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டருக்கான சிலபஸ் எப்படின்னா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஐடிஐல டிராட்ஸ்மேன் சிவில் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த 10 யூனிட் இருந்துச்சு உங்களுக்கு. இப்போ அதே டிராட்ஸ்மேன் சிவில் சிலபஸ், அந்த ரோடு இன்ஸ்பெக்டர் கொடுத்த சிலபஸ் தான் இப்போ டிராட்ஸ்மேன் சிவிலுக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபீல்டு சர்வேருக்கு அங்கேயும் சர்வேயர்னு ஒரு எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. அதுல என்ன சிலபஸ் இருந்துச்சோ அந்த சிலபஸ் இங்க கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கும் என்ன கம்பேரிசன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6 யூனிட் வந்து ஒரு 5 டு 6 யூனிட் வந்து ஒரே மாதிரி வரும். ஒரு 4 யூனிட் தான் முன்ன பின்ன மாறும். சர்வே, அதாவது ஐடி சர்வே இருக்கும், ஐடிஐ வந்து டிராட்ஸ்மேன் சிவிலுக்கும். இப்ப இது ரெண்டுக்கும் தனித்தனி அப்ஜெக்டிவ் புக் வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ்ல கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 8000 question both Tamil and English லாங்குவேஜ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து எப்படி இருக்குங்கிறதுக்கான ப்ரீவியூ வந்து வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணீங்க ஆஃபீஸ் நம்பருக்கோ, இப்ப கீழே தெரியுற அந்த ஆஃபீஸ் நம்பருக்கோ, இல்ல என்னுடைய பர்சனல் நம்பருக்கோ நீங்க மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான சாம்பிள் காப்பி அனுப்புறோம். அதுக்கடுத்து உங்களுக்கான ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வாங்கி இந்த புக்கு எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன ஃபீட்பேக் அனுப்பியிருக்காங்க, அதுக்கான ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன். கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஓரளவு கொஸ்டின் பார்த்துட்டீங்க அப்படின்னா சிலபஸ் ரொம்ப கம்மி தான். அப்படிங்கிற மாதிரி சீக்கிரமே நீங்க 10 நாள் உட்காந்தே படிச்சு முடிச்சிடலாம். இப்போ நீங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணணும்னா, நம்ம படிச்சு முடிச்சதுக்கு எல்லாமே அந்த 4 ஆப்ஷனா கொடுக்கும்போது கரெக்டா நம்ம ஃபிட் பண்றோம் அந்த ஆப்ஷனை. அதுக்கு கரெக்டா எல்லா கொஸ்டினும் எப்படி வந்து படிச்சதை கொஸ்டினா பார்க்கும்போது எப்படி வருது, நம்ம கரெக்டா ஞாபகம் இருக்கான்னு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கடுத்து நீங்க ஒரு செயின் சர்வே படிச்சிருக்கீங்கன்னா அதை நீங்க ஒரு விதத்துல படிச்சிருப்பீங்க நோட்ஸ் ஃபாலோ பண்ணி. அதை தவிர்த்து நமக்கு தெரியாத கொஸ்டின்ஸ் எவ்வளவு இருக்குன்னு நீங்க வந்து போட்டு பார்க்கணும். இது ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்பு. இதுக்கடுத்து ஒரு 2 வருஷத்துக்கு இந்த சர்வேயரோ டிராட்ஸ்மேனோ கால் வருவதற்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி தான். இதை ITI லெவலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புறேன். கண்டிப்பா இது வந்து உங்களுக்கான ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கு இந்த புக்கு. அதுக்கான சாம்பிள் காப்பி கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்துல அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்கில் அமௌண்ட் கட்டிட்டு நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. மேக்ஸிமம் 2 to 3 நாள்ல உங்களுக்கான ஆர்டர் வைஸ் வந்து கொரியர் வந்து உங்களுக்கு இங்கேருந்து அனுப்பிடுவாங்க. Thank you.